ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரீ ஹோம் பேக்கிங் கிளாஸில் நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஃபட்ஜியாக இருக்கக்கூடிய ragi brownie ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் மைதா மாவு போட்ட brownie யை விரும்பி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு தடவை இதை கண்டிப்பாக எனக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய கஸ்டமருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ragi brownie நான் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறேன் அப்படின்றத வீடியோட எண்டில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் வந்து என்னோடய ஓவனை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வீடியோ கேட்டு இருந்தீங்க, பார்க்காம இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது 170 கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். அதில் வந்து 90 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்குங்க. இந்த பட்டரை வந்து கீழே வந்து நான் வெயிட் மிஷின் வச்சுருக்கேன். அதில் தான் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணி போட்டுக்கிறேன். இதில் 90 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இதை வந்து ஓவன்லேயே ஓடிஜிலேயே வச்சு நான் ஹீட் பண்ணி நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 மினிட்ஸ் வச்சிங்கன்னா ஹீட் ஆயிடுச்சுனாவே மெல்ட் ஆகிடும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
எட்டு.
அப்படி இல்லைன்னா கீழே நல்லா சுடு தண்ணியை வச்சுட்டு டபுள் பாய்லர் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எல்லா வீடியோலேயும் அந்த மெத்தடை காட்டியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஹீட்லேயே சேர்க்கும் போது அந்த காஃபி பவுடர் நல்லா வந்து மெல்ட் ஆகி கிடைக்கும். இப்போ இது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டை எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான, கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷான முட்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது என்னென்னலாம் சேர்க்குறன்றதை வீடியோட ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். கிராம்ஸில் வந்து அளவு கொடுக்குறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட வந்து மறந்துடுறேன். வீடியோ அப்லோட் பண்ணும் போது மறந்துடுறேன். அதனால் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண ஸ்க்ரீன்லேயே வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 முட்டை எடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ப்ரௌன் சுகரும் ஒயிட் சுகரும் எடுத்துக்கிறேன். நாட்டு சக்கரை வந்து நான் இதில் சேர்க்கலை. சப்போஸ் உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. நாட்டு சக்கரை சேர்க்கும் போது அதில் தூசிகள் கல்லுலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் அதிகமாக சேர்க்க மாட்டேன். உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இருக்குதுன்னா 60 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர், 60 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். பவுடர் சுகர் தான் நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். பவுடர் சுகர் சேர்க்கும் போது தான் சீக்கிரம் கரைஞ்சி வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து எப்போவுமே brownie க்கு வந்து பவுடர் சுகர் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் சேர்த்துருக்க 60 கிராம் அளவுக்கு ஒயிட் சுகர், 60 கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகரும் இது கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி சர்க்கரை கரைஞ்சிடுச்சான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் brownie வந்து அடியில் பிசு பிசுப்பாக இல்லாமல் சூப்பராக இருக்கும்.
இப்போ மெல்ட் பண்ணி வச்சுருக்க இந்த சாக்லேட் மிக்ஸை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரெக்டாக வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து முட்டையில் வந்து அந்த சாக்லேட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதில் வந்து ஒரு ஷைனிங்காக ஒரு லேயர் மாதிரி தெரியும். அது கண்டிப்பாக இருந்ததுன்னா நம்ம brownie யில் நல்லா க்ரிங்கிள் டாப்போட சூப்பராக வரும் brownie. அதனால் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு பீட் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நான் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் இதில் வந்து ராகி மாவு சேர்த்துருக்கேன் இல்லையா, அது வந்து வீட்லேயே ரெடி பண்ணது. நல்லா ஊற வச்சுட்டு முளை கட்டி அப்புறம் வந்து காய வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மிஷினில் வீட்லேயே வந்து கழுவி காய வச்சு அரைக்கிறீங்கன்னா மிஷினில் கொடுக்கும் போதே சொல்லிவிடுங்க, நல்லா நைஸ் பவுடர், அதை ஃபைன் பவுடராக அரைச்சி தர சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இந்த brownie அப்புறம் வந்து ராகி cake லாம் பண்ணும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த வாயில் வந்து ஒரு மாதிரி நரநரப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ரெடிமேட் பவுடர் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கி வீட்லேயே வந்து நல்ல வெயிலில் வந்து மொறு மொறுன்னு காய வச்சுட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக வரும். அப்போ தான் வந்து brownie வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எந்தெந்த அளவுகளில் சேர்க்குறேன்னா, இப்போ ராகி வந்து 100 கிராம் அளவுக்கு ராகி, 10 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் பேக்கிங் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்காம செஞ்சாலும் சூப்பராக தான் வரும். இது நல்லா சாஃப்டாக மாய்ஸ்டாக இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, சூப்பராகவே வரும். கண்டிப்பாக அதே மாதிரியே ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து ஒரு 3 பேட்சாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து முளை கட்டி செஞ்ச ராகின்றதுனால இது கொஞ்சம் ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். நான் என்ன ரேட்டு கொடுக்குறேன்னு கட் பண்ணும் போது வீடியோவில் சொல்கிறேன். 8க்கு 8 இன்ச்சு வந்து cake டின்னு எடுத்திருக்கேன். 8 இன்ச்சு டின்னு, அப்படி இல்லைனா கூட 9 இன்ச்சு டின்னு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வச்சுருக்க பேட்டரை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு டூத் பிக்கு அப்படின்லாம் 2 தடவை டேப் பண்ணி விட்டிங்கனாவே ஹேர் பபிள்ஸ்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் மேலே வந்து நான் சாக்லேட் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருந்தாங்கன்றதுனால சாக்கோ சிப்ஸ் வந்து தாராளமாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்படியே ஓவனில் வந்து எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே வந்து 10 நிமிஷத்துக்கு top and bottom rod on பண்ணிவிட்டு 180 டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதே 180 டிகிரிக்கு ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 2 ராடுமே ஆனில் தான் இருக்கணும். அப்போ தான் ஈவனாக பேக் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அதனால தான் லைட்டாக கிராக் விழுந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஆறிடுச்சு. கண்டிப்பாக எந்த brownie செஞ்சாலுமே முழுசாக வந்து ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணோம்னா நல்லா வந்து பீஸ் வந்து கட் பண்ண முடியும். அதே மாதிரி கீழே வந்து பட்டர் ஷீட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து இதை 9 பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக அடியில் இந்த மாதிரி தூக்கி விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பட்டர் ஷீட்டில் ஒட்டாது. அதே மாதிரி பட்டர் ஷீட் வந்து ஆயில் ஃப்ரீ பட்டர் ஷீட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு இதில் ஆயில் அப்ளை பண்ணணும்னு இல்லை, அதே மாதிரி ஒட்டியும் வராது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறேன், எவ்வளோ வெயிட் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 750 கிராம் அளவுக்கு இருந்தது. இதில் வந்து நான் ஒரு பீஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். மீதியை வந்து அப்படியே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். பக்கத்தில் நம்ம எங்கன்னா கொடுக்குறோன்னா வந்து கரெக்டான வெயிட்டில் தான் கொடுக்கணும்னு இல்லை, எக்ஸ்ட்ராவே கொடுக்கலாம். ½ kg 600 கொடுக்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.